இந்த உலகத்திலே தர்மம் எது, அதர்மம் எது என்னும் கேள்விக்கு ஒரே ஒரு கதை முழு பதில் சொல்றதுன்னா அதுதான் மகாபாரதம். ஒரு போர்க்கதையல்ல, இது அரசர்களின் கதையல்ல, இது தேவதைகளின் கதையும் அல்ல, இது மனித மனசுகளின் கதை. ஆசை, பொறாமை, நீதி, துரோகம், சகோதர பாசம், அதிகார வெறி, கடவுளே இறங்கி வந்து வழிகாட்டும் அளவுக்கு இந்த உலகம் தவறிப்போன கதை இது. இந்த வீடியோல மகாபாரதத்தின் ஆரம்பம் முதல் பகுதி நாம பார்க்க போறோம். Part 1, குருவம்சத் தொடக்கம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஹஸ்தினாபுரம் என்னும் ஒரு மகத்தான ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தின் வம்சம்தான் குருவம்சம். அந்த வம்சத்திலே ஒரு மாபெரும் அரசன், மகாராஜா சாந்தனு. சாந்தனு ராஜா ஒரு நாள் கங்கை நதிக்கரையிலே ஒரு அழகிய பெண்ணை பார்க்கிறார். அவள் பெயர் கங்காதேவி. அவளின் அழகு மட்டுமல்ல, அவளின் அமைதியும் மர்மமும் ராஜாவின் மனசை கட்டி போடுது. கங்கா ஒரு நிபந்தனை வைக்கிறாள். நான் என்ன செய்தாலும் நீங்க என்ன கேள்வியும் கேட்கக்கூடாது என்று. காதலால் கண்ணு மூடிய சாந்தனு அதை ஒத்துக்கொள்கிறார். திருமணம் நடக்குது. The terrible secret. கங்காவுக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பிறந்த உடனே கங்கை நதியிலே தூக்கி வீசப்படுது. 1, 2, 3. சாந்தனு ராஜா உள்ளுக்குள்ளே உடைந்து போறார். ஆனா வாக்கு கொடுத்ததால எதுவும் பேச முடியல. ஆனால் 8வது குழந்தை பிறக்கும்போது அவர் தாங்க முடியாம, நீ என்ன செய்ற என்று கேட்கிறார். அந்த நொடியிலே கங்கா உண்மையை சொல்கிறாள். தேவவிரதன், பீஷ்மா. அந்த குழந்தைகள் வசுக்கள் என்னும் தேவதைகள். ஒரு சாபத்தால் பூமியில் பிறக்க வேண்டியதா ஆனது. 7 பேருக்கு சாபம் தீர்ந்தது. 8வது குழந்தை மட்டும் பூமியில் வாழ வேண்டிய நிலை. அந்த குழந்தைதான் தேவவிரதன். கங்கா தேவவிரதனை ராஜாவிடம் ஒப்படைத்து அந்த இடத்திலிருந்து மறைந்து போகிறாள். Bhishma, the great vow. Devavrathan பெரிய வீரனாகிறான். தர்மத்தின் உருவமாக வளர்கிறான். பிறகு சாந்தனு ராஜா சத்யவதி என்னும் பெண்ணை காதலிக்கிறார். ஆனா அவளின் தந்தை ஒரு நிபந்தனை வைக்கிறார். என் மகனின் மகன்தான் ஹஸ்தினாபுரத்தின் அரசனாகணும். இதைக் கேட்டு சாந்தனு உடைந்து போகிறார். அப்போதான் தேவவிரதன் ஒரு பயங்கரமான முடிவை எடுக்கிறான். பீஷ்ம பிரதிஜை. நான் திருமணம் செய்ய மாட்டேன். என் வாழ்நாளில் சிங்காசனத்துக்கு ஆசைப்பட மாட்டேன். இந்த சபதம்தான் பீஷ்ம பிரதிஜை. அன்று நாளிலிருந்து தேவவிரதன் பீஷ்மர் என்னும் பெயர் பெறுகிறார். விசித்திரவீரியன், அம்பிகா, அம்பாலிகா.
சத்யவதியின் மகன் விசித்திரவீரியன் அரசனாகிறான். ஆனா அவன் இளம் வயதிலே மரணமடைகிறான். வம்சம் தொடர வேண்டும்னு நியோக விதி பயன்படுத்தப்படுது. பீர்த்தராஷ்டிரனும் பாண்டு. வியாசர், அம்பிகா, அம்பாலிகா இவர்களால் இரு குழந்தைகள் பிறக்கிறார்கள். திருத்தராஷ்டிரன் பிறவியிலேயே குருடு, பாண்டு பலவீன உடல். திருத்தராஷ்டிரன் மூத்தவனானாலும் குருடு என்பதால அரசனாக முடியாது. பாண்டுதான் அரசனாகிறான். Pandu and the curse. Pandu ஒரு நாள் வேட்டையாடும்போது ஒரு முனிவரை தவறுதலாக கொல்கிறான். அந்த முனிவர் சாபமிடுகிறார். நீ உன் மனைவியுடன் சேர்ந்த நாளே நீ மரணமடைவாய். அந்த சாபம் பாண்டுவின் வாழ்க்கையை அழித்து விடுகிறது. Birth of the Pandavas. Kunti Devi ஒரு வரம் பெற்றிருந்தாள். தேவர்களை அழைத்து குழந்தை பெறும் வரம். அதனால் தர்மன், யமன், யுதிஷ்டிரன், வாயு, பீமன், இந்திரன், அர்ஜுனன், மாத்ரி மூலம் அஸ்வினிகள், நகுலன், சகதேவன் இவர்கள்தான் பாண்டவர்கள், ஐந்து சகோதரர்கள். திருத்தராஷ்டிரன், காந்தாரி தேவி. அவள் கண்களை கட்டிக்கொண்டு கணவரோடு வாழ முடிவு செய்கிறாள். அவளுக்கு 100 மகன்கள் பிறக்கிறார்கள். மூத்தவன் துரியோதனன். அந்த குழந்தை பிறக்கும்போது அசிங்கமான சப்தங்கள், இயற்கை கெடுதல். வியாசர் எச்சரிக்கிறார், இந்த குழந்தை வம்சநாசத்துக்கு காரணமாகும். இப்படிதான் ஒரு பக்கம் தர்மத்தின் பிள்ளைகள், இன்னொரு பக்கம் அதிகார வெறி. இன்னும் போர் ஆரம்பிக்கல, ஆனா விதை விதைக்கப்பட்டுடுச்சு. பாண்டவர்கள் வர்சஸ் கௌரவர்கள். இந்த போரின் முடிவை மனிதர்கள் தீர்மானிக்கல, தர்மமே தீர்மானிக்கப் போகுது. அடுத்த பகுதியில குருகுலம், துரியோதனன் பீமன் மோதல், அர்ஜுனனின் எழுச்சி, கண்ணன் வருகை. மகாபாரதம் பகுதி 2 மிக விரைவில்.